எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வரகரிசி பயன்படுத்தி வரகரிசி சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வரகரிசி வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஒரு கப் வரகரிசிக்கு வந்து அரை பங்கு அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் நல்ல ரிச்சான, அதாவது நல்ல பருப்பு சாதம் மாதிரி டேஸ்ட்டில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முக்கால் டம்ளர் அளவுக்கு கூட பருப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி துவரம் பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். ஒரு பங்கு வரகரிசிக்கு முக்கால் பங்குலேருந்து அரை பங்கு வரைக்கும் நீங்கள் வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா ஈக்குவலாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிறுதானியத்தில் பொதுவாகவே கல் இருக்கும். ஸோ அதனால் கல் இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவி களைஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் இதை வந்து நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஊற வைக்கிறதுனால உங்களுக்கு நல்லா வந்து சாம்பார் சாதம் நல்லா ஒரு குலைவான ஒரு டெக்ஸ்சரில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் கட் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். சாம்பார் சாதம்ங்கிறதுனால நான் வந்து வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணுறேன். அதோட மாங்காவும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா இதோட கத்திரிக்காய், வாழைக்காய் அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ அடுப்பில் குக்கர் வச்சாச்சு. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு வெந்தயம் போட்டு வெடிக்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு இதையும் சேர்த்து தாளிப்புக்கான கடுகு உளுந்து சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதெல்லாம் நல்லா வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா வந்து கீறி இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாக்கு பதிலாக நீங்கள் வர மிளகா கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்ல வாசனையாக தான் இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் முறித்து வச்சுருக்கிறேன், அதையும் அதோடு சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதம்ங்கிறதுனால சின்ன வெங்காயம் போடும்போது இன்னும் நல்ல வாசனையும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி பழம் மீடியம் சைஸ் தக்காளி பழமாக ஒரு தக்காளி பழம் கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது நல்லா ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அப்புறம் கேரட்டு இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அதோட மாங்காவையும் நான் சேர்த்துக்கிறேன். பட்டாணி இருந்தால் பட்டாணி சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறமா சாம்பார் தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து மிளகாய் தூள் வேண்டாம், எனக்கு சாம்பார் தூளே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காரத்துக்காண்டி கட் பண்ணிவிட்டு வெறும் சாம்பார் தூள் மட்டுமே ஒரு ரெண்டரை ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் ஃபஸ்ட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் இதில் வந்து எல்லா காய்கறியிலுமே ஈக்குவலான உப்பு காரம் வந்து அதில் வந்து ஏறிடும். இப்போ வந்து நம்ம வரகரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, பருப்பும் அரிசியும், அதை நல்லா தண்ணி வடிச்சிட்டு கழுவிட்டு தண்ணி வடிச்சிட்டு அதில் சேர்த்துக்கலாம். அந்த காய்கறியோடு சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். விட்டுட்டு இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் வரைக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழைவு எவ்வளோ வேணுமோ அதை பொறுத்து, இல்லை எனக்கு கொஞ்சம் உதிரியாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் அளவு கம்மி பண்ணிக்கலாம். பொதுவாக நீங்கள் இந்த மாதிரி சாம்பார் சாதம் கொஞ்சம் குழைய சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து ஒரு லெமன் சைஸ் புளி அதை வந்து கரைச்சிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன்.
கடைசியாக அதுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் நீங்கள் விசில் விட்டீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக குழஞ்சி உங்களுக்கு கிடச்சிரும். பாருங்கள், கன்சிஸ்டன்சி ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படி எடுத்து வலிச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் உங்களுக்கு கிடச்சிருக்கு. உதிரி உதிரியாக வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணியோட அளவு நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். மல்லி இலை தூவி கடைசியாக இறக்கிடலாம். இதில் அட்லாஸ்ட் ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்கும்போது இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான இந்த ரெசிபி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து வத்தல் வடகம் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சத்தான ஒரு சிறுதானிய உணவை ஒரு நேரமாவது நம்ம எடுத்துக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா? சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.